கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம். செய்தியின் தலைப்பு, நமக்காக யுத்தம் செய்யும் தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தேவனை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் கண்டிருக்கிறீர்களா? நமக்காக யுத்தம் செய்யும் தேவன் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான் என்று யாத்திராகமம் பதினான்கு பதினாலு வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் யுத்தத்தில் வல்லவர், சேனைகளின் தேவன் என்று அவரை அழைக்கிறோம். ஆகவே நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை குறித்து பயப்பட வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்து வழியை உண்டாக்கினவர் நமது தேவன். அல்லேலூயா. பார்வோனின் சேனைகளை நடுக்கடலில் ஆழ்த்தி அழித்தவர் நம் தேவன். அல்லேலூயா. இன்றும் அவர் ஜீவிக்கிறார். உங்களுக்காக வழி இல்லாத இடங்களிலும் பாதைகளை உண்டாக்குகிறவர், பின்தொடர்ந்து சத்துருகளை அழிக்கவும் அதை அவன் இடம் தெரியாமல் போக பண்ணவரும் அவராயிருக்கிறார். எனவே பயப்பட வேண்டாம். நமக்காக யுத்தம் செய்யும் தேவன் நம்மோடு கூட உண்டே. அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை, உன்னோடு போராடியவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள் என்று வேத வார்த்தை நமக்கு அறிவிக்கிறது. உங்களுடைய பிரச்சனை பண்ணி தொல்லை கொடுக்கும் நபர்களை குறித்து கலங்காதிருங்கள். அவர்களோடு நீங்கள் போராட வேண்டாம். நான் போராட ஆரம்பித்தால், நாம் எதிர்பேச ஆரம்பித்தால் தேவன் யுத்தம் ஒருபோதும் செய்ய மாட்டார். உங்களுடைய போராடுவர்களை தேவ சமூகத்தில் வைத்து ஜெபித்துவிட்டு தேவனுக்கு யுத்தத்திற்காக காத்திருங்கள். தேவனுடைய யுத்தம் வெற்றியை தரும். கர்த்தர் எதிராளிகளை உங்களிடத்தில் சமாதானமாகும்படி செய்வார். இல்லை என்றால் உங்களை விட்டு ஒதுக்கி போய்விட செய்வார்.
எரேமியா இருபத்தி இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, கர்த்தரோ பயங்கரமான பராசாக்லியாய் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று வாசிக்கிறோம். தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்பட்ட நிலையில் அவர்கள் கடந்து போவார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். தேவன் பராக்கிரசாலியாக உங்களோடு கூட இருப்பதை விசுவசிங்கள். உங்களை வெட்கப்படுத்த அவர் மாட்டார். உங்கள் தலையை குனிய செய்ய மாட்டார். மனிதர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது நடக்காது. நீங்கள் சந்திக்கும் எந்த பிரச்சனை அல்லது எந்த சத்துருவின் வல்லமையும் உங்களை மேற்கொள்ளாது. தேவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதிமூணில் வாசிக்கும் போது, கர்த்தர் பலசாலிக்கை போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார். ஆகவே தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து கொண்டே இருங்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஜெயத்தை முற்றும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.